வணக்கம். இன்றைக்கி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கம் மலையடிப்புதூர் ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் முந்நூறு அடி, இரநூத்தி ஐம்பது அடியில் ரெண்டு இன்ச்சு டெலிவரி. யூபிவிசி பைப் போட்டிருக்கோம். மூவாயிரம் what BLDC மோட்டார். மணிக்கு வந்து முப்பதாயிரம் லிட்டர் டிஸ்சார்ஜ். வெயில் கிடையாது. மூணு டு நாலு ஆம்ஸ் ரேஞ்சில் போயிட்டுருக்கு. ஒரு நாலு டு அஞ்சு அடி டிஸ்டன்ஸில் தண்ணி போய் விழுந்துட்டுருக்கு. நல்லா ஹை ப்ரெஷராக. இன்றைக்கி ரெண்டு சைட் பண்ண போகிறோம். இங்கேருந்து முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இன்னொரு சைட் பண்ண போகிறோம். அதுவும் மூவாயிரம் வாட்ஸ் ஐநூறு அடி. ஃபஸ்ட்டு சைட்டு காலையில் ஏழு மணிக்கு வந்துட்டோம். டைம் ஒன்பதரை மணி ஆகுது. யூபிவிசி பைப்பு நம்மளே இறக்கி கொடுத்துட்டோம். வண்டி வராதனால தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துட்டு வெயில் கிடையாது, வெள்ளை மேகம் தான் ஃபுல்லாகவே.
நான் விற்கிதுன்னு பார்க்க வேண்டியது
இருந்தாலும் ப்ரெஷர் வந்து பக்காவாக இருக்குது. போன வாரம் நம்ம பண்ணி கொடுத்த சைட்டை போய் பார்த்துட்டு வந்து இவங்க கேட்டிருந்தாங்க. வெயில் இப்போ தான் லைட்டாக வந்துட்டுருக்கு. இவங்களுக்கு ரெண்டரை ஏக்கர் காடு இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் போயிட்டுருக்கு முன்னாடி. இப்போது நம்மளுக்கும் டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். எட்டு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். வெயில் இப்போ தான் லைட்டாக வருது. ப்ரெஷர் வந்து நல்லா ஹை ப்ரெஷரில் போய்கிட்டு இருக்குது. தண்ணி ஒரு அஞ்சு அடி குறையாமல் போய் விழுந்துட்டுருக்கு தண்ணி. வாய்க்கா பாசனம் கட்டலாம். அருமையான ப்ரெஷர். தண்ணி மட்டம் குறையில, கொஞ்சம் கூட ஒரே லெவலில் போயிட்டு இருக்குது தண்ணி.
வெய்ய வர வர கொஞ்சம் தூரம்.
இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே போயிட்டுருக்கு. பக்கம் ஃபுல்லாக பாதை ஓரம்தான். சத்தியமங்கலம் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு பக்கத்துலேயே கிழக்கால இருக்குது. தண்ணி நல்ல ப்ரெஷர் போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போகும். வெயில் இருந்தால் இன்னும் நல்லா போகும். ஏழு ஆம்ஸ் போயிட்டுருக்கு. பத்து ஆம்ஸ் வரைக்கும் மோட்டார் லோடு எடுக்கும். பத்து ஆம்ஸ் போச்சுன்னா ப்ரெஷர் ஒன்றும் பக்காவாக இருக்கும். அஞ்சு அடி தள்ளி போயிட்டுருக்கு இப்போயே போகிற விட்டு. பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். பயங்கரமான கல் ஏரியா ஃபுல்லாகவே நிரவி விட்டுருக்காங்க. எட்டு பேனல் சீரியல் கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஐநூற்றி எண்பது வாட்டு பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் மாடல் தான். மோட்டார் அஞ்சு ஆம்ஸில் போயிட்டுருக்கு. இப்போது ஸ்ட்ரக்சர் ஒர்க் முன்னாடி குழி தோண்டிகிட்ருக்கோம். பயங்கரமான கல் தான். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். இந்த செட்டப் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த போருக்கு. இது வந்து ஹெச்டிபி பைப் ஐநூறு அடிக்கு, அதுக்கும் எட்டு பேனல் தான். மூவாயிரம் வாட்ஸு ஐநூறு அடிக்கு இறக்க போகிறோம். இது வந்து ஹை ப்ரெஷர் மோட்டார். தண்ணி ஓடிட்டுருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. டைம் ஒன்றரை மணி ஆகுது. இன்னும் ரெண்டாவது சைட்டுக்கு போகவே இல்லை. மண் கொட்டின மண்ணில் கொண்டு வந்துட்டதுனால மண் கரை சரிஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்குது. நல்லா ஸ்ட்ரக்சர் கம்ப்ளீட் முடிஞ்சது ஒர்க்கு. பேனல் இனிமேல் தான் ஏற்ற போகிறோம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சி. மூணு மணி டைமு. குழி வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி ஆழம் வரைக்கும் இருக்குது. அந்த பக்கம் இருக்கிற குழிங்கெல்லாம். ஏன்னா இவங்க ஜேசிபியில் மண் கொண்டு வந்து கொட்டி விட்டாங்க. மோட்டார் மூவாயிரம் what BLDC hybrid தான், ஏசிடிசி. இது ஹெட்டு வந்து எண்பது மீட்டர் ஹை ப்ரெஷர். மணிக்கு முப்பதாயிரம் லிட்டர் தண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணோம். முந்நூற்றி முப்பத்தாறு வோல்ட் ஆர்பிஎம் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு வருது. மூணு புள்ளி ஒரு ஆம்ஸில் ஓடுது தண்ணி. பார்த்திங்கன்னா அங்கேருந்து பைப் லைன் போட்டு தென்னஞ்செடிக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு இன்ச் பைப்பில்.
ஒயருக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே திருடு போகுதுன்னு சொல்லிட்டு பைப் லைன் போட்டு கொடுக்க சொன்னாங்க. அவங்கள வாங்கிட்டு வந்து எல்லாமே ஃபிட் பண்ணிக்கிட்டோம். பேனல் எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இப்போது ரெண்டாவது சைட்டுக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு ஃபிட் பண்ணி தண்ணி வருதான்றதை பார்ப்போம். ஏன்னா ரொம்ப டல் கிளைமேட், மழை வர கண்டிஷனில் இருக்குது. மூணு மணிக்கு தான் இங்கேருந்து கிளம்புறோம். அந்த சைட்டு இங்கேருந்து முப்பது கிலோமீட்டர், அதுக்கே ஒரு முக்கால் மணி நேரம் ஆகிடும். அதுக்கப்புறம் போய் ஐநூறு அடி இறக்கி தண்ணி எடுக்கிறது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டின்னு தெரியல, பார்ப்போம். தண்ணி எப்படி வருதுன்னு பார்த்துட்டு கிளம்புவோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். நீங்கள் யூபிவிசி பைப்புனால காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாகும். இவங்க போர் வண்டி இறக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்றதுனால கயிறு போட்டு யூபிவிசி பைப்புக்கே இறக்கி கொடுத்தோம். ஏன்னா டூ டேஸ் ஆகும் அப்படின்னு டிமாண்டாக இருக்குது வண்டிங்க அப்படின்னாங்க. அதனால் பக்கத்து பக்கம் சைட்டு இன்னொன்று, அதனால் ரெண்டு சைட்டு. இப்போ அடுத்த சைட்டை பார்ப்போம் போயிட்டு. டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி ஆகிடுச்சு. வெயில் கிடையாது, மீடியமாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.